Alaya Darisanam நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடும் எளிய முறைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். இந்த வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், அதாவது செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாட இருக்கோம். செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு காலையில் ஏழு நாற்பத்தைந்து மணிலேருந்து எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள்ளார நீங்கள் விநாயகர் வாங்குற மாதிரி இருந்தால் போய் வாங்கிட்டு வந்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு விநாயகரை வாங்கிட்டு வந்து வைக்க பாருங்கள். ஏன்னா அந்த வியாபாரிகளும் நம்மளை நம்பி தான் சிலை செஞ்சுட்டு இருக்காங்க பல மாதங்களாக. வாங்கிட்டு வந்துட்ட பிறகு முடிஞ்ச அளவுக்கு காலையில் பத்து நாற்பத்தைந்து மணிலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள்ளே பூஜைகள் செய்து முடிச்சிடுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணிக்கு நம்ம பூஜைகள் செய்யலாம். சரி, பூஜைகள் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, விநாயகர் பெருமானை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த பிறகு இலை போட்டு அந்த இலையோட நுனிப்பகுதி வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி வைத்து பச்சை அரிசி பரப்பி அதன் மேல் விநாயகரை வைத்து நமக்கு விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பூ அலங்காரங்கள் செய்து விநாயகருக்கு இஷ்டமான கொழுக்கட்டைகள், சுண்டல், சர்க்கரை பொங்கல் விநாயகரை பச்சரிசி மேலே வைத்து நமக்கு விருப்பமான பூ அலங்காரங்கள் செய்து விநாயகருக்கு இஷ்ட போஜனங்களான கொழுக்கட்டைகள், சுண்டல், சர்க்கரை பொங்கல் போன்ற நெய்வேத்தியங்களை படைச்சு நம்ம வழிபடலாம். இல்லை இந்த அளவுக்கு செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேயே இருக்கிற விநாயகர் படத்தையோ இல்லை சிலையையோ வைத்தோ அல்லது மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சு வைத்தோ, பார்வதி தேவியை மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சு தான் உயிர் ஊட்டினாங்க. மஞ்சளால் அந்த அன்னைக்கு பிள்ளையார் பிடிக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பான ஒன்று. மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சு வச்சு அருகம்புல்லோ வெள்ளருக்க மாலையோ அல்லது பூக்களோ வைத்து அலங்கரித்து பால், தேன் போன்ற போஜனங்கள் வைத்து பிள்ளையாரை வழிபட்டால் அதுவே மிக சிறப்பு. நம்ம எப்படி வழிபடுறோங்கிறத விட மனதார நம்ம எந்த கடவுளை வழிபட்டாலும் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். நீங்களும் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூ பலகாரங்களால் விநாயகரை வழிபடும் போது விநாயகருக்கு உகந்த போற்றிகள், குறிப்பாக விநாயகர் அகவல் போற்றி விநாயகரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை உங்களால் முடிந்த அளவுக்கு மனமுருகி விநாயகரை வழிபட்டு குன்றாத வளமும் குறையாத செல்வமும் பெற வேண்டுகிறேன். நன்றி.